வணக்கம், இது forward message channel. நான் arun gomathi. இப்போ வீடியோ தம்ப்நெயில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நடிகர் விஜயின் தலைமையில் தொடங்கப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகம் கட்சியை பத்தி தான் பேச போறோம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க, அதோட சேர்த்து நாமளும் சொல்லிக்கிறோம். வழக்கமாக தளபதியின் பிறந்த நாள் அப்ப சினிமா அப்டேட்ஸ் வரும். ஆனா இந்த முறை அரசியல் அப்டேட்ஸ் தான் நிறைய வரும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் எதிர்வரும் சட்டமன்ற எலெக்ஷன்ல அதோட நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது, கூட்டணி நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது, அதோட ஐடியாலஜிஸ் என்னவா இருக்க போகுது இப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள் மனசுலையும் உதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமா, அதோட அடுத்தடுத்த கட்ட நிலைப்பாடுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன அனாலிசிஸை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ வளவலன்னு பேசாம நேரா வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க.
அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான், அவன் லீடரா மாறுவான். அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார்.
ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துகளில் விஜய் மக்கள் இயக்கமா உருவாகி அது அப்படியே நிறைய பொது தொண்டுகள்லாம் செஞ்சு அப்படியே வந்தீங்கன்னா லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்ல கான்டெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஜெயிச்சு அதற்கப்புறம் தான் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி விஜயால் தொடங்கப்பட்டுச்சு. புஸ்ஸி ஆனந்த் அதை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கார். அதோட பொதுச் செயலராக இருந்து எல்லா வேலையும் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழகம் குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவுதான். வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயங்களும் அந்த கட்சியை பத்தி பேசுபொருளா ஆகல. அவங்களும் எதுவும் வெளிப்படுத்தவும் இல்லை. மேபி இந்த பிறந்த நாளுக்கு ஏதாவது வெளிப்படலாம். இதை தாண்டி தமிழக வெற்றி கழகம் என்னவா ஆக்ட் ஆக போகுது, எப்படி செயல்பட போகுது, யாரு கூட கூட்டணி வைக்க போகுதா இல்ல தனித்து நிக்க போகுதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் பல்வேறு மக்களோட மனசுல இருக்கும். ஸோ அதெல்லாம் தான் ஒரு சின்ன அனாலிசிஸா இந்த வீடியோல போட போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா டிவிக்கோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும், எலெக்ஷன் ஸ்டாண்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கறதான் எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. நிச்சயமாக அவங்க பெரிய மாநில கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த மாதிரியான கட்சிகள் கூட நிச்சயமாக கூட்டணி வைக்க மாட்டாங்க. பாஜக கூட டெஃபினட்டா கிடையாது. ஏன்னா சங்கிகள் விஜயை வந்து ஏகப்பட்ட டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதனால பாஜக கூடவும் கூட்டணி கிடையாது. ஸோ அப்ப பாஜக காங்கிரஸ் எல்லாம் ஒதுங்கிரும். எஞ்சி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் கூட கூட்டணியா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனாலும் மோஸ்ட்லி விஜய் தனித்து நிற்கிறதுக்கு தான் பிரியப்படுவார் அப்படிங்கிற நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதுவா தான் இருக்கு. காரணம் என்னன்னா எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் தொடக்கத்துல தங்களோட பலம் என்னன்னு செக் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நாம் தமிழரே தனியா நிக்கிறதுக்கும் அதுதான் காரணம். நீங்க மக்கள் நீதி மய்யம் அப்படித்தானே இருந்துச்சு. ஸோ தனியாக நின்று எவ்வளவு ஓட்டு வாங்குறோம் அப்படின்னு பாக்குறதுக்காக நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் தனியா தான் நிப்பாங்கன்னு நம்மளோட எண்ணமா இருக்கு. ஆனால் நாம் தமிழர் பக்கம் வந்து விஜய்க்கு வந்து பயங்கரமா தூண்டில் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. அண்ணனும் தம்பி ஒன்னா சேர்ந்துடக்கூடாது அதானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சூசகமா சீமான் பேசுறாரு. சாட்டை துரைமுருகன் ஏற்கனவே விஜயை கழுவி கழுவி ஊத்திட்டு இப்ப என்னடான்னா நீங்க பாருங்க ஒரு பெரிய கூட்டணி அமைய போகுது, கண்டிப்பா நீங்க பாப்பீங்க அப்படின்லாம் பூசி மெழுகுறாப்ல. சோ இப்படி வந்து விஜய்க்கு தூண்டில் போடுறதுக்கு நாம் தமிழர் தயாராகவே இருக்கு. ஒரு கூட்டணி அமைச்சிடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
விஜய் இதற்கு உடன்படுவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். அதே சமயம் அது பாசிபிலிட்டி இல்லாத காரியம்லாம் கிடையாது. ஸோ இளைஞர்களின் நம்பிக்கையை பெறறதுக்காக விஜய் நாம் தமிழர் கூட கூட்டணி வச்சாலும் வைக்கலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கு. அடிப்படையா இந்த என்டிகே டிவிகே ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கல் இருக்குங்க. என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருக்கும் வந்து சேம் ஓட் பேங்க் தான் இருக்கு. அதாவது இளைஞர்கள் மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான ஓட் பேங்க். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா நாம் தமிழர், தமிழர் மட்டுமே ஆளணும், சாதியின் அடிப்படையில யார் தமிழர் யார் தெலுங்கர்னு தீர்மானிப்போம் அப்படின்னு நினைக்கிற குரூப் வந்து சீமான் கூடவே தங்கிரும். இன்னொரு குரூப் இருக்காங்க, இதெல்லாம் சரிப்படாது ஆனா மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது நாம் தமிழர் மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் டிவிகே பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ சினாரியோ வந்து இப்படிதான் இருக்கு. ஸோ கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்சா என்டிகே டிவிகே அமைய வாய்ப்பு இருக்கு, பட் மோஸ்ட்லி நடக்காது அப்படிங்கிறதா நம்மளோட பெர்செப்ஷன். இரண்டாவதா பாத்தீங்கன்னா டிவிகேவோட ஓட் பேங்க். டிவிகேவோட ஓட் பேங்கா யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா obviously lakhs and lakhs of fans இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ நிச்சயமாக விஜய் ஃபேன்ஸ் வந்து அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அவங்க தான் அவங்களோட பிரைமரி ஓட்டர்ஸ். இதை தாண்டி பாத்தீங்கன்னா யாராவது வரணும், ஆனா யாராவது மாறணுங்க, இந்த டிஎம்கே ஏடிஎம்கே வரக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பொலிட்டிக்கலா இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து டிவிகேக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா வந்து நிறைய சீமான் பேசக்கூடிய விஷயங்கள்ல மக்கள் முரண்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் மாத்தி மாத்தி பேசுறாரு, பொய் பேசுறாரு அப்படிங்கிறது பொதுவெளியில ஈஸியா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலையில சீமான் மீது அவநம்பிக்கை கொண்டவர்கள் டிவிகேக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மெஜாரிட்டியா இவங்க தான் ஓட் பேங்கா இருப்பாங்க அவங்களுக்கு. மற்றபடி வந்து டிஎம்கே ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஆர்கனைஸ்டா எப்போதுமே இருக்கக்கூடிய நேச்சுரல் ஓட் பேங்க்ஸ் வந்து எந்த மாற்றமும் அடையாது. குறிப்பாக சொல்லணும்னா டிஎம்கே பிஜேபி இவங்களோட ஓட் பேங்க் எல்லாம் அப்படி அப்படியே சஸ்டைன் ஆகும். டிவிகேவுக்கு வந்து புதுசா வந்து எதுவும் அங்கிருந்து ஓட்டு பிரிஞ்சு வரும் அப்படிங்கறதெல்லாம் பாசிபிலிட்டி கிடையாதுங்க. சரி, தனிச்சு நின்னா அப்படி என்ன ஓட்டு வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் இருக்கும். ஸோ நிச்சயமாக டிவிகே தனிச்சு நின்றுச்சுன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு பர்சன்ட் கண்டிப்பா வாங்குவாங்க. ஒரு நாலு சதவீதம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சம் நிச்சயமாக அஞ்சு சதவீதம் வாங்கலாம். ஸோ மேக்சிமம் அஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறத நம்மளோட பெர்செப்ஷன். இதை விட அதிகமாக கூட அவங்க வாங்கலாம். வாங்கினாங்கன்னா வாழ்த்துக்கள், வாங்கட்டும், அதுல ஒன்றும் சிக்கல் கிடையாது. ஒருவேளை நாம் தமிழர் கூட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு எட்டு பர்சன்ட் வரைக்கும் நாம் தமிழர் ஓட் பேங்க் வச்சிருக்காங்க. ஸோ விஜயும் கூட்டணி வைக்கும் போது டோட்டலாக ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக டென்ல இருந்து ஒரு டுவெல் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேபி இது வந்து பேக் ஃபயர் கூட ஆகலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே காமனான ஓட்டர்ஸ் இருக்கும்போது இந்த பர்சன்டேஜ் அப்படியே குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. டிவிகேக்கு இருக்க பாசிட்டிவ் சைன் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் சைன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதி மத இன அடிப்படையில் பிரிக்காதீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து டிவிகே தன்னோட அறிக்கையில சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பதிவு பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மக்களை பிரிக்காமல் இன்க்ளூசிவா கொண்டு போற ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான சைன். அது வந்து இளைஞர்கள்ட்ட நிச்சயமாக ஓட் பேங்க் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு வந்து நாம் தமிழரோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதே போல இரண்டுக்கும் வந்து முரண்பாடான ஐடியாலஜி இருக்கு அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடிப்படை முரண்பாடு இருக்கு. சீமான் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே ஐடியாலஜி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. அடிப்படையிலே முரண்பாடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு இவங்க சொல்றாங்க. அதே போல சாதி மத இன அடிப்படையில் வேறுபாடு காட்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க தமிழக வெற்றி கழகம். ஆனா நாம் தமிழர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதி அடிப்படையில தான் நீங்க தமிழரா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் எடுத்து சொல்லுவாங்க. ஸோ இந்த அடிப்படை முரண்பாடு இருக்கு இல்லையா, இது நாம் தமிழரோட ஓட்டை உடைக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப எட்டரை பர்சன்ட் வந்து நாம் தமிழர் வாங்குறாங்கன்னா அதை தாண்டி வேற யாரும் இல்லை அப்படிங்கிறதுனாலதான் திமுக, அதிமுக, பாஜக எதிர்ப்பு வாக்குகள்லாம் நேரடியாக நாம் தமிழருக்கு போகுது. ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வந்துச்சுன்னா நாம் தமிழர்கிட்டையும் முரண்படுற மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சேர்ந்து திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர்கிட்டையும் முரண்படுற ஆட்கள். ஸோ இவங்களோட மொத்த ஒட்டுமொத்த ஓட் பேங்க்கும் வந்து ஒரு பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து டிவிகேவோட பாசிட்டிவ் சைன் அப்படின்னு சொல்லலாம். இறுதியா வந்து டிவிகே கிட்ட இருக்கிற நெகட்டிவ் சைன்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐடியாலஜி. ஸோ ஐடியாலஜி அப்படிங்கிறத பத்தி வாயவே திறக்காம இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்களோட ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இது வரைக்கும் வாயவே திறக்கல. எல்லா தலைவர்களோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஏதாவது வந்து யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து ட்விட்டர்லயே கட்சி நடத்திக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கணும். என்ன ஐடியாலஜி, நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன நிலைப்பாடு எடுக்க போறீங்க? இப்ப இடஒதுக்கீடு இருக்குன்னா இடஒதுக்கீடு குறித்து உங்களோட பார்வை என்னவா இருக்கு? தமிழகத்தோட பொருளாதாரம் குறித்து உங்களோட பார்வை என்னவா இருக்கு? அரசு குறித்து என்ன பார்வை இருக்கு? உங்கள்ட்ட என்ன திட்டம் இருக்கு? இந்த மாதிரி வந்து எதையுமே இன்னும் வெளியிடல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர இருக்க சட்டமன்ற தேர்தல்ல நாங்க ஆட்சியை பிடிப்போம், முதல்வராக விஜய் ஆனவுடன் நாங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிற ஒரு வெத்து பம்மாத்தெல்லாம் வந்து இங்க பலிக்காது. தமிழக மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். அதனால அவங்க கிட்ட நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத ரொம்ப டிரான்ஸ்பரண்டா சொல்லணும், ரொம்ப வெளிப்படையா சொல்லணும். ஸோ இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகம் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கு. ஐடியாலஜி என்னன்னு தெரியல, வெறும் ட்விட்டர்ல மட்டும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த அவங்க பாத்துக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு புது கட்சி உருவாகிறப்ப அவங்களுக்கு பேக் போன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமுக இருந்து ஒவ்வொரு கட்சி பிரிந்து வந்த போதும் அவங்க ஒரு பேக் போனோட தான் வந்தாங்க. லைக் வந்து ஒரு கேடர்ஸ், நல்ல அனுபவம் வாய்ந்த கேடர்ஸ் இருந்தாங்க அவங்க கூட, நல்ல பேச்சாளர்கள், நல்ல கருத்தியலாளர்களா இருந்தாங்க. மதிமுக வெளில வரப்ப எல்லாரும் பயங்கர ஸ்ட்ராங்கான கேடர்ஸா இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான கேடர்ஸ் அப்படிங்கிறது வந்து பற்றாக்குறையாக இருக்கு தமிழக வெற்றி கழகத்துல. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிறது எல்லாமே ரசிகர் மன்றங்களா இருக்கு. இப்போ ரசிகர் மன்றங்கள்ல இருந்து அவங்க வந்து இனிமேல் வந்து நிர்வாகிகளை தயார்படுத்தணும். ஐடியாலஜிக்கலா ஸ்ட்ராங்கான ஆட்களை வந்து நிச்சயமாக அவங்க தயார்படுத்தியே ஆகணும். இது வரைக்கும் அவர்கள் செய்தார்களா என்று தெரியவில்லை. ஏன்னா வந்து சமூக வலைத்தளங்கள்ல அப்படியான ஆட்கள் வந்து ரொம்ப ரொம்ப சொற்பமா இருக்காங்க. விஜய் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட சார்பில் பேசக்கூடிய ஆட்கள் ரொம்ப ரொம்ப சொற்பமா தான் கருத்தியலா பேசுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. இறுதியா ஒரு கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இர்ரெஸ்பான்சிபிலிட்டி. முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் வந்து எவ்வளவு முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுல வந்து எந்த நிலைப்பாட்டையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் மக்கள் பணிகள்ல ஏதாவது செஞ்சு அதற்கப்புறம் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வாங்கன்னு பார்த்தா அவங்க மாநாடு போடுற வரைக்கும் இன்னமும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த இர்ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, நேரடியாக விஜயின் முகத்தை வைத்து முதல்வர் ஆக்கிடலாம் அப்படிங்கிறது சினிமாவில் தான் நடக்கும். இந்த இர்ரெஸ்பான்சிபிலிட்டி களையப்பட வேண்டும். ஸோ ஓரளவு அஸ் அ காமன் மேனா நம்ம தமிழக அரசியலை பார்க்கிற பார்வையின் அடிப்படையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை மதிப்பிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சதுல மிக்க மகிழ்ச்சி. யார் கட்சி ஆரம்பிச்சாலும் புதுசா மிக்க மகிழ்ச்சி தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தார், நூற்று கணக்குல கட்சிகள் வரட்டும், இயக்கங்கள் வரட்டும், இயக்கங்களும் கட்சிகளும் எண்ணிக்கை அதிகரிக்கும் போதுதான் அங்க ஜனநாயகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சோ தமிழக அரசியலுக்கு நடிகர் விஜய் அவர்களை இல்ல இல்ல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை வரவேற்கிறோம். ஸோ இந்த மண் பகுத்தறிவு சார்ந்த மண். இங்க வந்து உண்மையில் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கான நியாயமான கிரெடிட்ஸ் கிடைக்கும். வேலை செய்யாம ஒப்பத்திட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் நீங்க உங்களால வந்து நிச்சயமா எத்தனை வருஷம் ஆனாலும் வளர முடியாது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. மற்றபடி யார் வேணாலும் இங்க கட்சி ஆரம்பிக்கலாம், வேலை செய்யலாம், மக்களுக்கு பிடித்திருந்தால் முதல்வர் கூட ஆகலாம். அப்படியான பதவிகளையும் வந்து மக்கள் வந்து நடிகர்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்க மறக்காதீங்க. ஒன்ஸ் அகைன் தளபதி விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சீரும் சிறப்புமா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.